வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி என இருக்கக்கூடிய பகுதிகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், இறக்கக்கூடிய நபர்களுடைய பிறப்பு இறப்பு பதிவு சட்டத்தின்படி பிறப்பு இறப்பை பதிவு செய்வதற்காக ஒரு அலுவலர்களை நியமனம் செய்யப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் பிறப்பு இறப்பு சான்று சம்பந்தப்பட்ட பதிவேடை பராமரிப்பதற்காக சில அலுவலகங்கள், அதாவது வருவாய் வட்டாட்சியர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகம், நகராட்சியில் இருக்கக்கூடிய நகராட்சி ஆவண காப்பகத்தில் இந்த பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதில் நீங்கள் என்ன வட்டாட்சியர் அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகத்தில் மட்டும்தான் பராமரிக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆமாம், நகராட்சி என்றால் நகராட்சியில் அந்த பதிவேடுகள் பராமரிக்கப்படும். மாநகராட்சி என்றால் மாநகராட்சியுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதிவேடுகள் அங்கே பராமரிக்கப்படும். ஆனால் பேரூராட்சி அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய பதிவேடுகள் பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து நேரடியாக சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள். அதை சார் பதிவாளர் அலுவலகம்தான் பராமரிக்கப்பட வேண்டும். சரி, வட்டாட்சியர்னு ஒருத்தர் சொன்னீங்களே, அவருக்கு என்ன அதில் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களை பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது கிராம சுகாதார அலுவலகத்தில் பிறந்தாலும் சரி, கிராமத்தில் வீடுகளில் பிறந்தாலோ அல்ல வீடுகளில் இறந்தாலோ அதேமாரி இருக்கக்கூடிய பிறப்பு இறப்புகளை பதிவு செய்வாங்க கிராம நிர்வாக அலுவலர். இவங்க பதிவு செய்யக்கூடிய பதிவேடுகளை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதாவது இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க கையில் வச்சிருக்க முடியும். அது என்ன இரண்டு ஆண்டுகள் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அதுக்கு காரணத்தை இதிலே பதிவு செய்து விடுகிறேன். அதாவது ஆண்டு கணக்கு முடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று மூணு வரை அப்படின்னா மார்ச் வரை இது ஆண்டு கணக்கு முடிப்பு என்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி ஆண்டு அப்படின்னு சொல்லி தனியாக இருக்குது. வருமான வரி செலுத்துவதற்கு உண்டான ஆண்டு கணக்கு என்பது வேறு. இது போல் எண்ணற்ற ஆண்டுகளுக்கு மாதங்களை தனித்தனியாக பிரித்து வைத்துள்ளார்கள். இந்த வட்டாட்சியருக்கு உண்டான ஆண்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வருவாய் பசலி ஆண்டு என்று சொல்வார்கள், வருவாய் தீர்வாயம் என்று சொல்வார்கள். ஜமாபந்தின்னு ஒன்று நடக்கும் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் பசலி ஆண்டில் தன்னுடைய கணக்கு புறத்தையும் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தான் இந்த ரெண்டு வருஷம் என்பதை கிராமப்புறங்களில் பயன்படுத்த வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக வட்டாட்சியருக்கு அனுப்பணும். அதாவது பசலி ஆண்டு என்பது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஜூன் அது பசலி ஆண்டாக இருப்பதனால் இரண்டு ஆண்டுகள் பராமரிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதாவது ஒரு நபர் டிசம்பர் மாதத்தில் இறந்துடுறாரு, அல்லது ஒரு நபர் மார்ச் மாதத்தில் இறந்துடுறாரு. மார்ச் மாதத்தோட ஆங்கில ஆண்டு கணக்கு முடிவடைகிறது. ஆனால் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு நபர் இறந்துவிட்டால் அதை பதிவு செய்வதற்கு நேரம் நேரங்களாகும். அப்போ அதை நேரம் ஆகும்போது ஏப்ரல் மாதத்தில் வந்து அவர் கொடுப்பார். ஏப்ரல் மாதத்தில் கொடுத்தாருன்னா ஆங்கில ஆண்டு தொடங்கிவிடும். ஆனால் பசலி ஆண்டு முடியல அப்படின்றதுனால அந்த இரண்டு ஆண்டுகளை கவர் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பசலி ஆண்டு கணக்கை எடுத்துக்கிட்டு இரண்டு ஆண்டுகள் அவங்க பராமரிக்கப்பட வேண்டும்னு சொன்னாங்க. ஆங்கில கணக்கில் பார்த்தீங்கன்னா, ஆங்கில வருடப்பிறப்புக்கூடிய கணக்கில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளாக தெரியும். ஆனால் பசலி ஆண்டு கணக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டு ஆண்டு என்பது வராது. இதை சரியாக அவங்க கையாண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறப்பிறப்பு பதிவேடுகளை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு யார் யார் அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் அனுப்புவார். அதே போல் பொது சுகாதாரத்துறையில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியதில் குழந்தைகள் பிறந்தாலோ யாராவது இறந்திருந்தாலோ அதுவும் பதிவு செய்யக்கூடியது அந்த செவிலியர் மூலமாக அல்லது அந்த மருத்துவர் மூலமாக கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அதை பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவேடுகளும் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்ப வேண்டிய முழு பொறுப்பு கடமை கிராம நிர்வாக அலுவலர் பிறப்பிறப்பு பதிவாளராக பதிவு செய்து அனுப்பி வைக்க வேண்டும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நகராட்சிகள் மூன்று, பேரூராட்சிகள் ஐந்து, வருவாய் கிராமங்கள் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இருந்தும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆய்வு கூட்ட அரங்கில் இருபத்தி ஏழு பதிவாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்று ஒரு தகவல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி ஏழு பேர்கள் எந்தெந்த துறையை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும், எந்தெந்த துறையை சார்ந்தவர்கள் அங்கு கலந்து கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கும்போது பேரூராட்சியிலிருந்து ஐந்து அலுவலகங்கள் இருப்பதனால் ஐந்து நபர்கள் அங்கே வந்திருக்க வேண்டும். அந்த ஐந்து நபர்கள் வந்தார்களான்னு தெரியவில்லை. நகராட்சியில் பார்த்திங்கன்னா மூன்று அலுவலகங்கள் இருக்குது, மூன்று நபர்கள் வந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மூன்று நபர்கள் வந்தார்களா என்பது தெரியவில்லை. வருவாய் கிராமம் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமங்களுக்கு உரிய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம்னு பார்த்தீங்கன்னா ஆறு வட்டாட்சியர் அலுவலகங்கள் இருக்குது. இந்த வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து சராசரியாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஆறு நபர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள் இரண்டு உள்ளது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இரண்டு நபர்கள் வந்திருக்க வேண்டும். இந்த வருவாய் கோட்டாட்சியருடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவில் நீதிமன்றத்துக்கு உண்டான நீதிபதிக்கு என்ன அதிகாரம் உள்ளதோ அந்த அதிகாரத்தை முழுமையாக இவருக்கே வழங்கப்பட்டிருக்கு. அதாவது பிறப்பிறப்பு சான்றில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு செய்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணை முந்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓ என்று சொல்லுவோம். அவங்க தான் மாவட்டத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய அதிகாரியாகவும் இருக்கிறார்கள். அப்போ அந்த கூட்டத்துடைய அதிகாரியில் டிஆர்ஓ கலந்து கொள்கிறார். அவருடைய பிரிவு அலுவலகத்திலிருந்து சீட்டு ஒர்க் பார்க்குறவரும் அதுக்கு துணை வட்டாட்சியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவரும் கலந்து கொள்வாங்க. அப்போ அவங்க ஒரு மூணு பேர் கலந்து கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. அதுக்கடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் அப்படிங்கிற துறை எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறை. பொது சுகாதாரத்துறையுடைய அதிகாரியாக இருக்கக்கூடியவர் கூடுதல் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளராக இருப்பார். அதே சுகாதாரத்துறையில் மாவட்ட புள்ளியியல் உதவியாளர் என்ற ஒரு பதவி இருக்கிறது. இவருடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் பிறந்தாலோ யாரேனும் இறந்தாலோ அல்லது குழந்தைகள் பிறந்து இறந்தாலோ அல்லது வயிற்றிலே இறந்து பிறந்தாலோ இது பற்றிய தகவல்களை அனைத்தையும் வாங்கி ஒரு புள்ளியியல் கணக்கு எடுக்கப்பட்டு அதன் மூலமாக இத்தனை நபர்கள் பிறந்து உள்ளார்கள், இத்தனை நபர்கள் இறந்து உள்ளார்கள் என்ற விஷயத்தை மாவட்டத்தில் இருந்து மாநில முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்போ மாவட்ட சுகாதாரத்துறை சார்ந்த அலுவலர்கள் இரண்டு பேர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பொது சுகாதாரத்துறையுடைய ரோலில் இன்னும் ஒரு விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், பொது சுகாதார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், அது மட்டும் அல்லாமல் இப்போ கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்குரிய அரசு மருத்துவக் கல்லூரி, இது போன்ற இருக்கக்கூடிய அனைத்து இடத்துல நடக்கக்கூடிய பிறப்பிறப்புகளையும் அங்கே உள்ள பதிவாளர்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். அங்கே பதிவு செய்யப்பட்டதை நகராட்சி கண்ட்ரோலில் இருந்தால் நகராட்சிக்கு அனுப்பணும், பேரூராட்சி கண்ட்ரோலாக இருந்தால் பேரூராட்சிக்கு தெரியப்படுத்தணும், கிராமப்புறங்களாக இருந்தாக்கா கிராமப்புறங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ எங்கே வந்து சுற்றி வந்து பார்த்தாலும் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிறப்பிறப்பு பதிவாளர்கள் கம்பல்சரி கலந்து கொள்ள வேண்டிய சூழல் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் இருக்கக்கூடிய பிஹெச்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, பிரைமரி ஹெல்த் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மருத்துவர்கள் இருப்பாங்க, அதில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் இருப்பாங்க. அவங்களாம் கொண்டு வரக்கூடிய புள்ளியியல் விவரங்களையும் இந்த மாவட்ட புள்ளியியல் உதவியாளர் வாங்கி முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருக்கு அனுப்புகிறார். அப்போ அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு தகவலாக வந்திருக்கு. ஆனால் எனக்கு இப்போ அது சரியாக ஞாபகம் இல்லாதால அடுத்த வீடியோவில் அதை பற்றின விஷயத்தையும் உங்களுக்கு நான் முழுமையாக பதிவு செய்கிறேன். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நகராட்சிகள் மூணு, பேரூராட்சிகள் ஐந்து, இது ரெண்டும் சேர்த்தா எட்டு, வட்டாட்சியர் அலுவலகங்கள் ஆறு, எட்டு ஆறும் பதினாலு, ஆர்டிஓ ரெண்டு சேர்த்தா பதினாறு, டிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து மூன்று நபர்கள் பத்தொம்போது, டிஹெச்ஓ அதிலிருந்து ரெண்டு பேர்த்த நம்ம எடுத்துக்கிட்டோம். இது மட்டும் இருபத்தி ஒரு பேர் வந்துட்டாங்க. மீதி அந்த ஆறு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறையை சார்ந்தவர்களாக இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. அப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த இருபத்தி ஏழு பேர்கள் முடிவடைகிறது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் அலுவலகம், பத்திரப்பதிவாளர் அலுவலகம் ஒன்று இருக்குது. அந்த பத்திரப்பதிவாளர் அலுவலகத்துடைய கண்ட்ரோலில் எத்தனை சார் பதிவாளர்கள் அலுவலகம் இருக்கிறது என்று நான் தகவல் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுவும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த பதிவேடுகளை பராமரித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இது பற்றின விஷயங்களை தெரியப்படுத்துவதற்கான அழைப்பானை கொடுக்கப்பட்டுச்சா? இந்த கூட்டத்துக்கு அவங்கெல்லாம் ஏன் அழைக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ஆறு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வந்த அதிகாரிகள் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய பதிவேடுகளுக்காக தான் அவங்க அங்கே வந்திருக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய விஓக்கள் பதிவு செய்யக்கூடிய பதிவாளர்களுக்கு இந்த தகவல்கள் எதுவுமே போய் சேரவே சேராது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவங்க ஆறு பேர் வந்தாலும் அது முழுமையான ஒரு தகவலை கொண்டு சேர்க்காது. இப்படி உள்ள சூழலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எப்படி சரியான நூறு சதவிகித பிறப்பிறப்புகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். அது மட்டும் அல்ல, அந்த கூட்டரங்கில் நான் ஒரு நபராக கலந்து இந்த பிறப்பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள் தெரியாத அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று கூட என்னால் மனுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் தர மறுக்க மறுத்துவிட்டார்கள்.
சரிப்பா, நீ எதுக்கு அங்கெல்லாம் போகிறன்ற, நீ எதுக்கு அங்கே போய் அதை போய் பார்க்க போகிறங்கிற, அவங்களுக்கெல்லாம் நீ என்ன போய் சொல்ல போகிற அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தில் தோன்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அந்த விஷயத்த ஒரு சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஷார்ட்டாக முடிக்கிறேன் பாருங்கள். வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா டிஆர்ஓ, ஆர்டிஓ, அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், அதுக்கடுத்தது வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆவண காப்பகர், அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், இவங்க கவர் ஆவாங்க. அது இல்லாமல் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கிராம நிர்வாக அலுவலர்கள் இதில் கவர் ஆவாங்க. அதுக்கடுத்தது மருத்துவத்துறையில் பார்த்திங்கன்னா மருத்துவர்கள், மருத்துவ அலுவலர்கள், மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் செவிலியர்கள், இவங்கெல்லாம் இந்த இதில் உள்ளே வருவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவுத்துறையில் சார் பதிவாளர்கள் இதில் உள்ளே வருவாங்க. நகராட்சியில் பார்த்திங்கன்னா நகராட்சி ஆணையர், எழுத்தர், ஆவண காப்பகர் உள்ளே வருவாங்க. பேரூராட்சியில் பேரூராட்சி செயல் அலுவலர், அந்த அலுவலகத்துடைய எழுத்தர் உள்ளே வருவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விஓக்கள் உள்ளே வந்துடுவாங்க. ஆனால் இவைகள் இல்லாமல் இன்னும் யார் உள்ளே வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை சார்ந்தவர்கள் உள்ளே வரணும், கல்வித்துறையை சார்ந்த சிறப்பு பதிவாளர் இந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு பொறுப்பு அதில் இருந்துச்சு. ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவருக்கு உண்டான பொறுப்பை வட்டாட்சியருக்கு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு தனியான ஒரு அரசாணையே பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அரசாணையும் என்னிடம் உள்ளது. அதை ஒரு வீடியோவில் நான் திரும்ப பதிவு செய்கிறேன். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சத்துணவு பொறுப்பாளர்கள் இவங்களும் இதுக்குள்ளே வருவாங்க. அப்போ என்னப்பா நீ மட்டும் இத்தனை துறைகளை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு ஒரு காரணமாக உதாரணத்துக்காக நான் சொல்ல வேண்டுமே ஆனால், ஒரு குழந்தை ஒரு தாயுடைய கருவில் உருவாகின்ற போது அதை முதல்ல செவிலியர் பரிசோதனை செய்து கன்சீவாக தான் இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த செய்து ஒரு பிக்மி அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அது மூலமாக இந்த கருவை பதிவு செய்யப்பட பதிவு செய்யப்பட்ட உடனே ஆர்சிஹெச் அப்படின்னு ஒரு ஐடி ஒன்று இருக்கும். அந்த ஐடி நம்பரை செவிலியர் கொடுத்து விடுவார். அதுக்கடுத்தபடியாக சத்துணவு பொறுப்பாளர் உள்ளே வருவார். அவர் என்ன ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் உரிய ஊட்டச்சத்து உணவை கொடுப்பதற்காக அவருங்க உள்ளே வருவாங்க. அரசாங்கத்தில் இப்படிலாம் வரைமுறைகள்லாம் செய்து ஒரு குழந்தையுடைய பிறப்பு, அந்த அதுக்கடுத்தபடியாக ஒரு இறப்பை பதிவு செய்வதற்காக இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சூழலில் வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது மட்டும் இல்லாமல் அந்த இருபத்தி ஏழு பேரால் எல்லாருக்கும் போய் இந்த தகவல் சேர்ந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் போய் சேரவில்லை என்பது நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்டத்துடைய புள்ளியியல் உதவியாளரை நான் சந்திக்கிறேன். சந்தித்து அவர்களிடம் நான் பேசிய போது பிறப்பிறப்பு பதிவுச்சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ஐந்துன்னு சொல்லி ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணை உங்களுக்கு தெரியுமா மேடம் அப்படின்னு சொல்லி நான் கேட்கின்ற போது, சார் அரசாணை வெளியிட்டிருக்காங்களா, தெரியாதுங்க சார் அப்படின்னாங்க. அப்போ மாவட்ட புள்ளியியல் உதவியாளருக்கு தெரியவில்லை என்றால் அந்த மாவட்டத்துடைய கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளருக்கு தெரியாது. அதுக்கடுத்தபடியாக மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளருக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜி பிரிவுன்னு இருக்குது. அந்த ஜி பிரிவுடைய அலுவலரை சந்தித்து இப்படி ஒரு அரசாணை வந்திருக்கு தெரியுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவரும் தெரியாது என்று தான் சொல்கிறார். அப்போ இவருக்கு அந்த கடிதங்கள் வந்திருந்தால் தான் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளருக்கு அது போய் சேர்ந்திருக்க வாய்ப்பே உள்ளது. இப்படி திருத்தப்பட்ட ஒரு அரசாணை வெளியிடப்பட்ட விஷயம் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தெரியாமல் தான் இன்னும் இந்த கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. சரிங்க, நீங்கள் இவ்வளோ விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த நான் ஏற்கனவே கொடுத்தேன் இல்லையா ஒரு மனு, அந்த மனுவுக்கு அவங்க அனுப்பிய பதில் மனுவை படிக்கிறேன். பார்த்து தயவு செய்து நீங்களும் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அல்லது உங்கள் வீட்டில் யாரேனும் முதியவர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த இறப்பு சம்பந்தமாகவும் குழந்தைகள் பிறப்பு சம்பந்தமான விஷயத்தை தயவு செய்து இந்தந்த அதிகாரியெல்லாம் போய் சந்திக்கணும், இவங்கள்ட்டலாம் போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் திருத்தணுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. போய் தயங்காமல் கேளுங்க. உங்களுக்கு அப்படி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். வாங்க, அவங்க கொடுத்த கடிதத்தை பார்த்து விடலாம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி, ஓ மு ஜி ஒன் முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகவல் குறிப்பு. பொருள்: திங்கள் தின கோரிக்கை மனு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமம் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, பிறப்பு இறப்பு பதிவு தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பிறப்பிறப்பு பதிவாளர்கள் கலந்து கொள்ளாதது மாவட்ட ஆட்சியரின் திங்கள் தின கோரிக்கை நாளில் கொடுத்து கொண்ட மனு தொடர்பாக. பார்வை: திருமதி பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம் என்பவரின் திங்கள் தின கோரிக்கை மனு எண் பத்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்து இருபத்தி எட்டு, நாள் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமம் மாரியம்மன் கோவில் தெரு என்ற முகவரியைச் சேர்ந்த திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற பிறப்பு இறப்பு ஆய்வுக் கூட்டத்தில் இருபத்தி ஐந்து அதிகாரிகள் மட்டுமே கலந்து கொண்டனர் எனவும் பிற அதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை எனவும் பார்வையில் காணும் மனு அளித்துள்ளார். மேற்படி ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர்களுக்கு கடித வரைவு அனுப்பப்பட்டது எனவும், மேற்படி ஆய்வுக் கூட்டத்தில் இருபத்தி ஏழு அலுவலர்கள் கலந்து கொண்டுள்ளனர் எனவும், சிலர் நிர்வாக காரணங்களாக கலந்து கொள்ள இயலவில்லை எனவும், கலந்து கொள்ளாத அதிகாரிகள் அடுத்தடுத்து நடைபெற்ற மாதாந்திர பிறப்பு இறப்பு ஆய்வுக் கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொண்டுள்ளனர் எனவும் மனுதாரருக்கு தகவல் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்காக கள்ளக்குறிச்சி அப்படின்னு போட்டு மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திருமதி தனலட்சுமி அவர்கள் கையொப்பமிட்டுள்ளார். பெறுநர் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம் மற்றும் மஞ்சள், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என பதிவு செய்யப்பட்ட கடிதமானது சாதாரண தபால் மூலமாக அனுப்பப்பட்டது. அது எனக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் கிடைக்கப்பெற்றது. எதுக்காக இந்த தேதியை சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். நான் மனு கொடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆனால் எனக்கு கடிதம் அவங்க அனுப்பியிருப்பது இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து கையெழுத்து போட்டு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் எனக்கு கிடைக்கப்பட்டதுன்றத இதில் நான் பதிவு செய்கிறேன். அப்போ நான் கொடுத்தது பத்தாவது மாதம், நடந்தது ஏழாவது மாதம், அடுத்த ஆண்டில் உள்ள நாலாவது மாதம் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு ஐந்து மாதங்கள், நாலே கூட வச்சுக்கோ, நாலு நாலு எட்டு மாதத்துக்கு உள்ள விஷயத்தில் ஏழு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் சரியாக வந்திருப்பதாக இதில் தெரிவித்து கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அப்போ இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்களா வரலையான்ற விஷயத்தை நீங்கள் வேண்டுமானாலும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மனு செய்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.